எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்கன்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ பதிவு என்னன்னா, ஒரு சில சொந்தங்கள் வந்து நம்ம சேனல்ல ரொம்ப நாளாவே கேட்டுக்கிருந்தாங்க, இந்த புதிய பாம்பன் பாலத்துடைய கட்டுமான அப்டேட்டை பத்தி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ பதிவு போடுங்கன்னு. உங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சொந்தங்களை, புதிய பாம்பன் பாலத்துக்கான வேலைகள் வந்து ரொம்பவே தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. கூடிய விரைவில் நம்ம புதிய பாம்பன் பாலத்தில் ட்ராவல் பண்ணிடலாம். நம்ம புதிய பாம்பன் பாலத்தில் ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பழைய பாம்பன் பாலத்துக்கும் புதிய பாம்பன் பாலத்துக்கும் என்னென்ன வசதிகள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறத தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இன்ன வரைய டிராவல் பண்ண இந்த பழைய பாம்பன் பாலம் வந்து பிரிட்டிஷ் காலகட்டங்களில் கட்டின பாலங்க. பிரிட்டிஷ் காலகட்டங்களில் கட்டின ஒரு பாலமாக இருந்தாலும் இன்ன வரைய எல்லாராலையும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு பாலமாகவும் எல்லாராலையும் பேசக்கூடிய ஒரு பாலமாகவும் இந்த காலகட்டங்களில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு பயன்பெறும் வகையில் வந்து அந்த காலகட்டங்கள்லேயே இந்த ஒரு பாலம் வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதனால தான் எல்லாராலையும் பேசும் பொருளாக இந்த பாம்பன் பாலம் இருக்குதுங்க. எந்த ஒரு நவீன வசதிகளும் இல்லாத அந்த காலத்திலேயே இந்த காலகட்டங்களில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு பயன்பெறும் வகையில் வந்து இந்த பாம்பன் பாலம் அமைச்சதே வந்து ஒரு பெரிய அதிசயம்தான். இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பழைய பாம்பன் பாலத்துடைய கேரண்டி முடிஞ்ச அதிக காலத்துக்கே இந்த பழைய பாம்பன் பாலம் உழைச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் தான் புதிய பாம்பன் பாலம் கட்டுமானத்துக்கான வேலைகளை ஆரம்பிச்சாங்க. புதிய பாம்பன் பாலம் கட்டுமான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது தான் பழைய பாம்பன் பாலம் நம்மளுக்கு வேலையாவே ஆச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த பாலத்துல வரக்கூடிய ரயில் போக்குவரத்தை வந்து நிறுத்தி வச்சாங்க. ஆனா இப்போதைக்கு இந்த பழைய பாம்பன் பாலத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னா வந்து இந்த பாலத்தை தாங்கிக்கிட்டு இருக்க அந்த தூண் பகுதி தான். அந்த தூண் பகுதிகள் ரொம்பவே பணிவா இருக்கிறதுனால இயற்கை சீற்றத்தால கடல் கொந்தளிக்கும் போது இந்த பழைய பாம்பன் பாலம் ரொம்பவே பாதிப்படையும். அந்த நேரத்துல ரயில் போக்குவரத்தை நிறுத்தி வைப்பாங்க. இப்படி ஒரு சில பிரச்சனைகள் இந்த பாம்பன் பாலத்துல இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த பழைய பாம்பன் பாலத்துல நம்ம நடந்து போக ஆசைப்பட்டோம்னா இரண்டு தண்டபாலங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த சென்று பகுதியில நம்ம நடந்து போக வேண்டியது வரும். நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ட்ரெயினே வந்தாலும் நம்மளுக்கு ஒதுங்குறதுக்கான இடங்கள் இருக்காது. ஒதுங்குறதுக்கான இடங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் வந்து ஒரு பிளேட்ஃபார்ம் அமைச்சிருப்பாங்க. அதில் தான் நம்ம ஓடி போய் வந்து நிற்கணும். இல்லைன்னா ஒவ்வொரு தூணுக்கு கீழே வந்து ஏணிகள் அமைச்சிருப்பாங்க. அந்த ஏணியில நம்ம இறங்கி நிற்கணும். இது எல்லாருக்கும் சாத்தியமாக இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்காதுங்க.
இதுக்கு முன்னாடி வந்து தண்டவாளங்கள் வந்து ரொம்பவே ஒடுக்கமாக தான் இருந்துச்சு. சமீப காலங்களில் தான் தண்டவாளங்களை வந்து விரிவுபடுத்தினாங்க. தண்டவாளங்களை விரிவுபடுத்தும் போது வந்து தண்டவாளங்களை விரிவுபடுத்துறதுக்கான இடம் வந்து இந்த பாம்பன் தூண்களில் கிடையாது. அந்த நேரங்களில் எக்ஸ்ட்ரா வந்து கல் வளர்த்து தான் தண்டவாளங்களை விரிவுபடுத்தினாங்க. இதில் எல்லாராலையுமே பார்த்து ரசிக்கக்கூடியது வந்து அந்த தூக்கு பாலம் தான். இந்த தூக்கு பாலத்தை எப்படி தூக்குவாங்கன்னா வந்து இயந்திரங்களை வச்சு தூக்க மாட்டாங்க, மனிதர்கள் தான் அந்த பாலத்தை வந்து தூக்குவாங்க. குறைஞ்சது பத்து பேருக்கு மேற்பட்டவங்க சேர்ந்து தான் கையால் சுற்றி அந்த பாலத்தை மேலே தூக்கணும். இப்படி நம்ம பழைய பாம்பன் பாலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறனால புதிய பாம்பன் பாலம் கட்ட கிடையாது. பழைய பாம்பன் பாலத்துடைய கேரண்டி டைம் முடிஞ்சு அதிக ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் வந்து புதிய பாம்பன் பாலம் கட்டுமான வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. நவீன வசதிகள் இல்லாத அந்த காலகட்டங்களிலேயே இன்னைக்கு காலகட்டங்களுக்கு பயன்படுற அளவுக்கு பாம்பன் பாலம் வடிவமைச்சிருக்காங்கன்னா வந்து எல்லா நவீன வசதிகளும் நிறைஞ்ச இந்த காலத்தில் எந்த அளவுக்கு பிரமாண்டமாக புதிய பாம்பன் பாலம் கட்டுவாங்க அப்படின்னு சொல்றத நான் சொல்லணுமே தேவை கிடையாது. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருங்க. சொந்தங்களை பல கோடி செலவுல பிரமாண்டமாக கட்டக்கூடிய புதிய பாம்பன் பாலத்தை பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பழைய பாம்பன் பாலத்தில் முதல்ல என்ன குறை பார்த்தோம்? அந்த பாலத்தை தாங்கிக்கிட்டு இருக்க தூண் பகுதி தான். அந்த தூண் பகுதிகள் பணிவாக இருக்கிறதுனால இயற்கை சீற்றத்தால் கடல் கொந்தளிப்பால் அந்த பாலம் பாதிக்கப்படும். அந்த நேரம் ரயில் போக்குவரத்தை நிறுத்தி வச்சிருவாங்க. ஆனால் புதிதாக கட்டக்கூடிய பாம்பன் பாலம் ஒவ்வொரு தூண்களுமே ராட்சத தூண்களை தான் வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு பாலம் இல்லை இரண்டு பாலங்கள் வைக்கிறதுக்கான விரிவுலையும் இந்த தூண்களை வடிவமைச்சிருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து ஒரு பாலம் தான் வச்சிருக்காங்க. வர்ற காலங்களில் இன்னொரு பாலம் வைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடோட தான் இந்த தூண்களை வடிவமைச்சிருக்காங்க. பழைய பாம்பன் பாலத்துடைய தூண்களை விட புதிய பாம்பன் பாலத்துடைய தூண்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம பழைய பாம்பன் பாலத்தில் என்ன பார்த்தோம்? நம்ம ஆசைப்பட்டு பாலத்தில் நடந்து போனால் ட்ரெயின் வந்தால் கூட ஒதுங்கி நிற்கிறக்கான ஒரு பிளாட்ஃபாரம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட தொலைவு போனாதான் நம்ம ஒதுங்கி நிற்கிறக்கான ஒரு பிளாட்ஃபாரமே அமைச்சிருப்பாங்க. ஆனால் புதிய பாம்பன் பாலத்தில் நம்ம தனித்துவமாக நடந்து போகணுமே தனியாக ஒரு பிளாட்ஃபாரம் அமைச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. அதில் நின்று கடலுடைய வியூவை பார்க்குறதுக்கும் செமையாக இருக்குங்க.
அடுத்து நம்ம பாம்பன் பாலத்திலேயே வியந்து பிரமிப்பா பார்க்கக்கூடிய பாலம் வந்து பாம்பன் தூக்கு பாலம் தான். பாம்பன் பழைய தூக்கு பாலம் வந்து இயந்திரம் இல்லாமல் மனிதர்களால் சுற்றியே அந்த பாலத்தை வந்து தூக்குவாங்க. அதனாலேயே மாசத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ தான் அந்த பாம்பன் பாலத்தை தூக்குவாங்க. ஆனால் இப்போ புதிதாக பிரமாண்ட செலவில் கட்டக்கூடிய பாம்பன் பாலத்தை வந்து இயந்திரங்களை வச்சு இயக்குறாங்க. அதனால ரெகுலராக தூக்குறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. ஆனால் ரெகுலரால தூக்க மாட்டாங்க. அந்த பாலங்களை தூக்குறதுக்கான ஒரு சில விதிமுறைகளும் இருக்குங்க.
சொந்தங்களை, ராமேஸ்வரம் தீவுல பிறந்து வளர்ந்த ஒரு மீனவனா வந்து பழைய பாம்பன் பாலத்துக்கும் புதிய பாம்பன் பாலத்துக்கும் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க, புதிய பாம்பன் பாலத்தை பற்றியும் பழைய பாம்பன் பாலத்தை பற்றியும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோவை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.